நம்ம வீட்டு புது வரவோடு தான் எங்களோட டேவே ஸ்டார்ட் ஆகும். இவ பிறந்து 15 நாள் ஆகுது. மகாலட்சுமின்னு பேர் வச்சிருக்கோம். கூப்பிட்றது வந்து மகா. வாயில் அது எதுக்கு போட்டு விட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பார்க்காத போது மண்ணை நிறைய சாப்பிட்றோம். அந்த மாதிரி கண்ணுக்குட்டி சாப்பிட்டுச்சு அப்படின்னா உடம்பு சரியில்லாம போயிடும். கவட்டைன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு விட்டால் அதனால சாப்பிட முடியாது. அப்படியே அவகிட்ட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு பூச்செடிகள்லாம் பார்த்துட்டு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 வேளை தண்ணி விடுறோம். அப்பயுமே நிறைய பூச்செடிகள் வந்து செத்து போச்சு. நாய், பூனை, கோழி, மாடுன்னு எதுனாலையுமே வெயில் தாங்க முடியல. இந்த சம்மரை பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்குது. மனுஷன் அவனோட சுயநலத்துக்காக மரத்தையெல்லாம் அழிச்சு இப்போ மழை இல்லாமல் வாயில்லாத ஜீவன்கள் தான் அவ்வளோ கஷ்டப்படுது. நம்ம நினச்சா ஃபேன் ஏசின்னு போட்டு உட்காந்துக்கிறோம். அதுங்க என்ன பண்ணும் சொல்லுங்க. நாங்கள் வந்து கட்டுத்தரையில் பார்க்குற இடம் எல்லாமே தண்ணி ஊற்றி முடிஞ்ச அளவுக்கு அதுங்க தூங்குற அளவுக்கு கூலிங்காக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வீட்டை சுற்றியுமே எங்களால் முடிஞ்ச மரங்கள் எல்லாமே வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து காலையில் சாப்பாட்டுக்கு இட்லியும் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியிருந்தேன். மதியம் ஒரு கெடா இருந்திருக்கனால பிரேக்ஃபாஸ்ட் சிம்பிளாக முடிச்சாச்சு.